அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
அரக்கோணத்துலேருந்து வரேன் சாமி. பேர் வெங்கடேஷன். அரக்கோணத்து வரோம். அரக்கோணம் சாமி.
சொல்லுங்க.
சாமி, முதல் சொல்கிறது என்னன்னா, முதல்ல வந்து எனக்கு மூட நம்பிக்கைன்னு ஒரு இது கடவுள் பக்தியில் இது வந்து நீங்கள் வந்து எல்லா மதத்தும் சார்ந்ததாக பார்த்தேன் நான். எல்லா மதத்துக்காரங்களும் ஒரு மூட நம்பிக்கை ஒழிச்சிட்டீங்க. உங்கள் யூடியூப்பில் பார்க்குற எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு தைரியமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தா உங்கள் யூடியூப் தான் காரணம். சில பேரால் வர முடியுது, சில பேரால் வர முடியல. அதனால் உங்களுக்கு முதல்ல ஒரு கோடான ஒரு நன்றி சார் சாமி. அடுத்தது கேள்வி என்ன சாமி, இப்போது அப்பா அம்மா பண்ணுற பாவங்கள் பிள்ளைகள் வந்து சேருன்றீங்க. நான் கேட்குறது என்னன்னா, குழந்தைகள் பிறக்காததுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மா தவறு பண்ணுறாங்க. ஸோ குழந்தைகள் பிறந்துட்டாங்க, அதுக்கப்புறமா அவங்க அப்பா அம்மா பண்ணுற பாவங்கள் பிள்ளைக்கு வந்து சேருங்களா?
சேராது. நீ பிறக்கிறதுக்கு முன்னே அப்பா அம்மா செய்த பாவங்க தான் அந்த விந்தில் தானே நீ பிறந்த, அந்த பாவம் அந்த விந்தில் தானே இருந்தது. அதனால் அது உனக்கு தான் சொன்னோம். அப்பா அம்மா சொத்து வச்சிருந்தா யாருக்கு சொன்ன? பக்கத்து வீட்டுக்காரன் எடுப்பானா? உனக்கு தான், நீ தானே இப்போ உரிமை கொண்டாடுவ.
இல்லை சாமி, சொத்து உரிமை சொத்து உரிமைன்றது வேற.
பாவத்துக்கு உரிமை அப்படி தான், அதுவும் அப்படி தான், இதுவும் அப்படி தான், இதுவும் சொத்து தான்.
குழந்தை பிறக்காததுக்கு அப்புறம் கூட பாவங்கள் பண்ணாலும் பெரிய.
குழந்தை பிறக்காததுன்னா அதை அவனே அனுபவிச்சுட்டு போவான், அந்த குழந்தைக்கு பாதிக்காது, அது அவனே அனுபவிக்க போகிறான்.
சரிங்க சார்.
ஆனால் குழந்தை எதுலேருந்து பிறந்ததோ அதுவுக்கும் அது பங்கு உண்டு, அதனால் அதை அனுபவிச்சு தான் ஆகணும்.
அப்புறம் கூட இப்போ என் வயசுல எங்கள் அப்பா பாவம் பண்ணால் எனக்கு வந்து சேரும். இப்போ கூட எனக்கு
இப்போ அப்போ உங்கள் அப்பா அம்மா செய்கிற பாவம் உனக்கு வராது, நீ செய்கிற பாவம் உன் பிள்ளைங்களுக்கு போகும்.
பிள்ளைங்களுக்கு சார்.
ஆமாம்.
சரிங்க சார். அடுத்தது சாமி, கறி மீன்லாம் சாப்பிட வேணாம்னு சொன்னாங்க.
ஆ சரி சரி
கறி மீன் முட்டைலாம் இதனால் வந்து ஞானங்கள் வந்து புத்தி கூர்மை அடையாதா?
சரி.
இல்லை நம்மளுடைய குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கறது நல்லதா நல்லது இல்லையா? கல்விக்கு வந்து குழந்தைங்க டல்லாக இருக்காங்க.
அதை டாக்டர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை இந்த அறிவு வளர்ச்சினால இதுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லைங்களா?
ஏன்னா அறிவு வளர்ச்சின்னா பாப்பானை விட உனக்கு அறிவு வளர்ச்சி ஜாஸ்தி ஆகுது, மூடத்தனம் தான் ஜாஸ்தி ஆகுது உங்கள்கிட்ட. பாப்பான் கறிமீன் சாப்பிடாத கூர்மையோட இருக்கிறான், உலகத்தையும் அவன் தான் ஆட்சி படைச்சான். அப்போ அவன் அறிவாளியா இல்லையா? கறிமீன் சாப்பிடாத நீ தான் அறிவாளி ஆகிட்ட. நீ அறிவாளி மாதிரி நினச்சிக்கிறத. உடம்பு பலமும் மூர்க்கத்தனமும் தான் வளரும், அதில் அறிவு வளராது. கறிமீன் சாப்பிட்றதால அறிவு வளராது, உடம்பு பலமாக இருக்கும், மூடத்தனம் வளரும், மொட்டத்தனம் வளரும்.
மூட்டைத்தனம் வளரும்.
அதனால் அறிவுன்றது வேற, உடல் பலம்ன்றது வேற. உடல் பலத்துக்கு தான் இதெல்லாம் உதவுமே தவிர அறிவுக்கு அது உதவாது. அறிவுக்கு நீ உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய செயலும் தான் உதவும்.
சரிங்க சார். இப்போ கல்கி அவதாரம் எடுத்துட்டு போது வருவாரா சாமி?
ஆ இப்போ கூட ஒருத்தர் சொல்லிங்கிறார், நான் தான் அந்த கல்கி அவதாரன்னு.
இல்லை, அவரு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா உங்கள் ரூபத்தில் வந்திருக்காரு கல்கி அவதாரம். நீ கல்கி அவதாரம் வந்து எல்லாரும் ஜனங்களும் அழுக்குன்னு நினைக்கிறாங்க.
கல்கி என்னன்னா அர்த்தம்?
கல்கி சொல்லுங்க சாமி. இது அவதாரம் கிருஷ்ண அவதாரம்னு சொன்னாங்க.
கிருஷ்ண அவதாரம் தான்ப்பா. இல்லை எல்லா அவதாரத்துக்குள்ள சிம்ம அவதாரம் சிங்கம், பரசுராம அவதாரம் காட்டில் தாடிக்காரனா இருந்தார்.
அனைத்து
அப்போ கல்கி என்ன என்ன அவதாரம் அது என்னது அது சொன்னதான் தெரியும். எனக்கு தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அதுதான் உங்களை கேட்குறேன் சார்.
ஏன்னா கல்கியை பற்றி நீ தானே பேசுகிற, நான் பேசலை.
இல்லை, அது சொல்ல வந்தாங்க, இந்த பாவங்கள் பண்ணுறாங்க, அதில் அழிக்க வராங்கன்னு சொல்ல வந்தாங்க.
அதுதான்ப்பா கல்கின்னா என்ன அர்த்தம் சொன்னா தானேப்பா தெரியாது.
தெரியாது.
ஏதோ தெரியாத பேசுகிறோம், எதையுமே நம்ம தெரிஞ்சுக்கின்னு பேசுறது இல்லை.
இந்த கேட்க தான் வந்து சார்.
கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். இப்போ கடல் பொங்குச்சு இல்லை, சுனாமி வந்தது, எப்படி வந்தது? கடல் தண்ணி இப்போ அங்கேயே இருக்குது, திடீர்னு எப்படி ஊருக்குள்ளே வருது?
இயற்கை சீற்றத்தும் இயற்கை சீற்றம்
பூமியில காற்று வெளியே வரும்போது அந்த தண்ணி அங்கே தாங்காத பூமிக்குள்ளே வருது. கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். காற்றால கடல் அலையை கொண்டாந்து உலகத்தை அழிக்க போகுதுன்னு அர்த்தம். உலகம் புது உலகமாக தோன்றணும். முப்பத்தேழு லட்சம் தான் இந்த முப்பத்தேழு கோடி தான் இந்தியாவில் சுதந்திரம் வாங்கும்போது தான். இன்றைக்கி நூற்றி முப்பத்தேழு கோடி இருக்கிறான். இப்போ இவ்வளோ இடமும் அழிஞ்சாதானே திருப்பி ப வரவனுக்கு இடம் கிடைக்கும். அதனால் கல்கி அவதாரம் என்று காற்று, அந்த காற்று தான் உலகத்தை அழிக்கும். அதை அழிச்சிச்சுன்னா திருப்பி புது உலகம் யுகம் தோன்றும். அதனால தான் யுகம்ன்று சொல்கிறது.
அர்த்தம் மாட்டேன் சார்.
மாடு உடல் கிடைக்கும், மனுஷன் உடல் கிடைக்கும், இல்லை கோழி உடல் கிடைக்கும், நாய் உடல், எதில் கிடைக்குதோ அதில் பூந்து ஆகணும். ஏன்னா உடல் இல்லாத உயிர் வாழ முடியாது. அதனால் போய் வந்துடும். ஆனால் இந்த பாடம் பண்ணுறவங்க நூறு வாட்டி செத்தா கூட மனுஷனாக தான் பிறப்பான். ஏன்னா உடலை இங்கே மறந்துடுறீங்க, உயிர் மேலே நினைப்ப வைக்கிறீங்க. உயிர் வந்து எத்தனை வாட்டி பிறந்தாலும் நான் மனுஷன் தான் பிறக்கணும்ன்ட்டு முடிவெடுத்து பிறப்பீங்க. அந்த நினைவு இல்லாத போது எது கிடைக்குதோ அதில் போய் பூருவீங்க. அப்படிதான் பெரிய மாறி போகிறது.
இன்னொரு விஷயம் சாமி, இப்போ வீட்டில் எங்கள் அம்மா இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, எங்கள் அப்பாவுடைய உறவெல்லாம் கட் பண்ணாங்க.
ஆ
பொதுவாக சொல்கிறேன் நான், எல்லா வீட்டில் பண்ணுறது தான் இது.
ஆ சரி சரி ஆ
எங்கள் அப்பா உறவெல்லாம் கட் ஆகுது. இப்போ என்னடா ஆச்சுன்னா, இப்போ எங்கள் அம்மா எங்கள் ஒய்ஃப் வந்தாங்க, எங்கள் மனைவி, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க எங்கள் அப்பா வீட்டு உறவெல்லாம் கட் பண்ணுறாங்க, அவங்க அம்மா வீட்டு உறவெல்லாம் அவங்க நல்லா கொண்டாடுறாங்க.
சரி சரி சரி.
எப்படி சாமி இதை எப்படி இது பண்ணுறது?
ஆமாம், இதுதான் மனம் குடும்பம் கெட்டு போகிறதே இதனால தான். ஏன்னா சா மத்தியானம் தானே சொன்னேன் நான், நீ எந்த வீட்டில் மருமவளாக போறியோ அந்த வீட்டில் இருக்கிற மாமியார் மாமனாரை அம்மா அப்பாவா நினச்சிக்கோ, குழப்பம் வராது. அதே மாதிரி இந்த வீட்டில் ஒரு புள்ள இருப்பான், அவனுக்கு ஒரு பொண்ணு கட்டும்போது இங்கே இருக்கிறவங்கள அம்மா அப்பாவா நினச்சிக்கணும், குழப்பம் வராது. மாமனார் மாமியார் எங்கள் அம்மா எங்கள் அப்பான்னும் போது குழப்பம் வந்துடும். இது அவங்க ஒஸ்தியாகவும் என்னமோ இவங்க என்னமோ மட்டமாகவும் தெரியும். தெரியும் போது அந்த குடும்பம் கெடும். அதனால் அப்படி இருக்கக்கூடாது, அனுசரித்து போகணும். எல்லாரும் ஒரு நம்ம பொருளை அந்த வீட்டுக்கு போயிடுச்சு, அந்த வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா நம்ம அம்மா அப்பா மாதிரி நினச்சிக்கணும். அப்படி நினச்சா பிரச்சனை வராது. அது மாதிரி நினைக்கிற மாதிரி நம்ம பொண்டாட்டியை நம்ம ஆக்கிக்கணும். நம்ம பொண்டாட்டியை வந்து பொண்டாட்டியை விட்டு புட்டு பராசக்தி அப்படின்னு நினச்சிட்டோம்னா கல்யாணம் பண்ணோன்னா அதை எல்லாத்தையும் சுற்றி வாயில் போட்டுக்கும்.
இதுதான் காரணம், மெயின் காரணம். தாலி கட்டின உடனே ஒரு கணவன் என்ன பண்ணணும்னா, இவ மனைவி, நான் கணவன், என் பேச்சுக்கு கட்டுப்பட்டு இவ வாழணும், நல்லதை மட்டும்தான் செய்யணும், நல்லதை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு வாழணும். அவன் கல்யாணம் பண்ண உடனே என்ன பண்றான், ஆசையில் அம்மா நீ தான் உலகம் அப்படின்னு காலில் விழுந்ததால அவன் இப்போ வளர்ந்த உடனே என்ன பண்றான், நாலு வருஷம் போன உடனே இவனை சுற்றி வாயில போட்டு நீ உட்காரியா நான் பார்த்துக்கிறேன்றான். இன்னைக்கு நிறைய குடும்பங்க அப்படிதான் ஆகி போய்க்குது.
ஆத்மா சார்.
ஆத்மானம் வணக்கம். கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சின்னு குட்டம்ன்றது இது மாதிரி தெய்வங்கள் கொடுக்கறதுல தான் அவ்வளோ பெரிய பில்டிங் உருவாயினுக்குது. தெய்வம் வந்து கள்ள நோட்டு அடிக்கல கூரையை பிச்சுட்டு கொட்டுறதுக்கு. பழமொழிக்கு ஒன்றா நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு உதவாது இல்லையா? இந்த இப்போ அந்த பொண்ணு வந்தது உமா, எவ்வளோ பெரிய உதவி.
ஆமாம் ஆமாம், பெரிய விஷயம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி தெய்வங்கள் அதனால தான் சொல்கிற மனிதனுக்குள்ளவே தெய்வம் இருக்கிறான் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தெய்வங்கள் செய்யறதால தான் இவ்வளோ பெரிய ஸ்தாபனமாக மாறி இருக்குது. இவ்வளோ பெரிய இந்த தெய்வங்கள் கொடுக்கறதால தான் ரெண்டு நாளைக்கு ரெண்டு மூ மூணு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி சாப்பாடு போட முடியுது. கடவுளே சோத்து சோறு இல்லாத நீ கற்பம் கொத்தினாதான், நீ நெய்வேத்தியம் பண்ணாதான் கடவுளுக்கு சோறு. அப்புறம் எங்கள் கடவுள் எனக்கும் உனக்கும் கொடுக்குது?
அப்போ மனிதர்கள் தான் தெய்வம். அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அவங்க தெய்வம்.
மனிதன் தான்பா தெய்வம். நான் துன்பப்படுறேன்னா என்னை கடவுள் வந்து தூக்க மாட்டான்பா, மனுஷன் தான்பா ஓடி அந்த தூக்கணும். நான் சோறு இல்லாத தவிக்கிறேன்னா கடவுள்கிட்ட போய் கையந்தனா சோறு போட மாட்டார்ப்பா. ஒரு ஊட்டாண்ட போய் கையந்தனா க கடவுள் சோறு போடுவான்பா. மனிதன் தான் தெய்வம். மனிதனை விட ஒரு தெய்வம் உலகத்தில் எதுவும் கிடையாது. உயர்ந்தவன் மனிதன். ஆனால் இவனுடைய செயல் இவனுக்கு தெரியாம வாழ்ந்துன்னுக்கிறான்.
ஒருத்தர் உயர்ந்த செயல் செய்யும் போது அவனும் தெய்வமாகி.
ஆமா, உன்னுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய தரம் உயருது. ஒரு நாள் ஒரு மனுஷன் ரெண்டு பேர் இருக்கிறான், ஒருத்தனை நல்லவன் சொல்கிறோம், ஒருத்தனை கெட்டவன் சொல்கிறோம். ரெண்டு பேரும் மனுஷன் தான். ஏன் இவனை நல்லவன் சொல்கிறோம், அவனை கெட்டவன் சொல்கிறோம்? இவன் செய்கிற செயலுக்காக இவனை உயர்த்தி பேசுகிறோம், நல்லவன் சொல்கிறோம். அவன் செய்கிற செயலுக்காக அவனை தாழ்த்தி இவன் கெட்டவன் சொல்கிறோம். அப்போ ஒரு மனுஷனை நல்லவனாக்கிறதும் கெட்டவனாக்கிறதும் அவனுடைய செயல் தான் அடிப்படை பேஸ். அப்போ நல்ல செயல்களை செய்யும்போது எல்லாரும் நல்லவனாகவே வாழலாம். நல்ல செயல்களை செய்யுங்க, அதான் முக்கியம். நீங்கள் செய்கிற செயல் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கும் இருக்கணும். உங்கள் குடும்பத்தையும் தாண்டி செய்கிற செயலுக்குதே அது வீணவே ஆகவே ஆகாது. இப்போ கூட அந்த பொண்ணுக்கிட்ட நான் என்ன சொன்னேன், இவ்வளோ பெரிய உதவி செய்துங்க, இறைவனுடைய கண் உங்கள் மேலே படும், கண்டிப்பாக படும் அப்படின்னு.
ஆமாம்.
ஏன்னா இந்த உதவி செய்தவங்களுடைய இது வந்து ஒரு தனி மனிதனுக்கு உரிமையானது இல்லை. இது எனக்கு ஒன்றும் உரிமை கிடையாது, என் பிள்ளைங்களுக்கு ஒன்றும் உரிமை கிடையாது, என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் உரிமை கிடையாது. இல்லை பணம் கொடுத்தாங்களே அவங்களுக்கும் அது உரிமை கிடையாது, உலக மக்களுக்கு உரிமையானது. அப்போ இந்த மாதிரி எந்த ஒரு சுயநலமும் இல்லாத ஒரு செயலை செய்யும்போது அதுக்கு இறைவனே சாட்சியாக மாறிடுவான். இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கணும்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட இது அதெல்லாம் சேர்த்தா எட்டு கோடி. எட்டு ரூபாய்க்கு வழி இல்லாத பிச்சை எடுத்தேன் நான். எட்டு கோடி போட்டு கட்டிக்கிறேன். இது யாருக்காக? இந்த உலகத்துக்காக. ஊருக்காக என்ன, வீட்டுக்காக என்ன வேணும்? அவங்களுக்கு கல்யாணம் காசு நல்லபடியாக பண்ணேன். ஊருக்கு என்ன வேணும்? ஒரு கோவில் வேணும், வழிபட. ஊர் மக்கள் அப்போதான் நல்லா இருப்பான். கோவிலை கட்டினேன். உலக மக்களுக்கு என்ன வேணும்? ஆசிரமம் கட்டினேன். ஒரு வட்டத்துக்குள்ள வாழறதில்லை மனித வாழ்க்கை. பரந்த உலகத்துல முழுமையா வாழ வேண்டிய மனிதன். அப்படி பண்ணி தப்பா மனிதனுடைய சிறப்பை அவனே அவனை பத்தி தெரியாம வாழ்ந்துனுக்கிறதால அவன் வளர்ச்சி இல்லாம போயிட்டு. நான் மாடு மேய்க்கும் போது யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியுமா சொல்லு? இதுக்கு காரணம் யாரு? எங்க அப்பா என்ன ஒரு பிஹெச்டியா? எங்க அம்மா என்ன ஒரு பாரட்லாவா? எல்லாம் கை நாட்டு கேஸ், நான் ஒரு கை நாட்டு கேஸ். ஆனா இன்னைக்கு இந்த உலகத்தை பத்தி தான் அனுபவம். வாழ்க்கைக்கு, மனிதனுடைய வாழ்க்கைக்கு அனுபவம் இருக்குது. அதை விட சிறந்த ஆயுதம் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாள் அனுபவத்தையும் அவன் யோசித்து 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 பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு நாளும் அவனுடைய முன்னேற்றம் வளர்ந்துக்கினே இருக்கும். ஆனால் அந்த முன்னேற்றம் உனக்கு மட்டுமே இருந்த கூட உலகத்துக்காகவும் இருக்கணும். அதனால தான் நான் நேற்று பேசும்போது கூட சொன்னேன் இந்த இளைஞர்களை பற்றி. இந்த உலகம் உங்கள் கையில் தான் இருக்குது, முதியோருங்க கையில் இல்லை. இளைஞருங்க எல்லாரும் தாய் தப்பம் பேச்சை கேட்டு நல்லா படிக்கணும். ஒரு காலத்தில் பலம் இருந்தால் வேலை கொடுத்தான், ஒரு காலத்தில் அறிவு இருந்தால் வேலை கொடுத்தான். இப்போ பலமும் தேவையில்ல, அறிவும் தேவையில்ல, பேப்பரில் சர்டிஃபிகேட் இருந்தால் வேலை கொடுப்பான். அப்போ படிப்பு அவசியப்படுதுங்க. படிக்கிற பசங்க கத்தி எடுத்துக்கின்னு கபடா எடுத்துக்கின்னு தெரியக்கூடாது. ஏன்னா தாய் தப்பன் வட்டிக்கு வாங்கி உங்களை படிக்க வைக்கிறான், கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறான். அதை அந்த உழைப்பை வீணாக்கிடக்கூடாது. நீங்கள் நீங்கள் நல்லா படிக்கணும், உங்கள் வாழ்க்கையை நல்லா அமைச்சுக்கணும். நீங்கள் யார் தெய்வம் நம்பி நீ வாழக்கூடாது, உன்னை நம்பி நீ வாழணும். உன்னை நம்பி ஒன்றை ஊர் இருக்கட்டும். ஆனால் உன் குடும்பத்தை நீ நல்லா காப்பாற்றும் போது இந்த உலகம் நல்லா இருக்கும், உன் குடும்பமும் நல்லா இருக்கும். அப்போ இந்த உலகமே நீ தான் மந்திரி, நீ தான் வக்கீல், நீ தான் பிரதமர், நீ தான் ஜனாதிபதி ஆக போகிற நாளைக்கு முதியோரங்களாக போகிறாங்க. அப்போ இந்த உலகம் யார் கையில் இருக்குன்னா இளைஞருங்க கையில் இருக்குது. அப்போ இந்த இளைஞருங்க சீரான முறையில் அவங்க வாழ்க்கையை பயன்படுத்தினாலும் அது அவங்க குடும்பத்துக்கும் நல்லது, இந்த உலகத்துக்கும் நல்லது. அதனால ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு ஆற்றலை கொடுத்துருக்குறான் இறைவன். யாருக்கும் ஆற்றல் இல்லாத மனிதனே கிடையாது, எல்லோருக்கும் ஒரு ஆற்றல் கொடுத்துக்கிறான். ஆனால் அதை சீரான முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கைக்கு வளமான வாழ்க்கையாக மாற்றிக்குங்க.
அதுதான் என்னுடைய அறிவுரை இளைஞர்களுக்கு.
சொல்லுமா வேற என்ன?
ஆமாங்க ஐயா, எது நடந்தாலும் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் துக்கமும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது.
வெரி குட், அழகா சொன்னாங்க. சந்தோஷமா. ஆமா, ஏன்னா சந்தோஷம் வந்தா பின்னாடி துக்கம் வரும், அது உண்மை.
எது
நீ எப்ப சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டியோ சந்தோஷத்தை நல்லா அனுபவிச்சுட்டு போன உடனே பின்னாடியே வரும் துக்கம். ஏன்னா அவங்க அக்கா தான் இது, அக்கா போனாலும் தங்கச்சி வந்துடும். அப்போ நீ அதையும் தான் அனுபவிச்சுதான் ஆகணும். அப்போ அனுபவிக்கும் போது ஐயோ டாக்டர் கிட்ட போக வேண்டியிருக்கே, இதை இறக்குறான்றான், கையை எடுக்கிறான்றான், கால் எடு, எதை எடுத்தாலும் எடுத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா சந்தோஷமா இருந்தல்ல, இப்போ அக்கா வந்த உடனே ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து இன்பம் வரும்போது பின்னாடியே துன்பம் வரும், துன்பம் வரும்போது பின்னாடி இன்பம் வரும். இது இயற்கை. அதை மட்டுமே அனுபவிப்பேன் நான், இதை அனுபவிக்க மாட்டேன்னா ஒத்துக்கவே வேணாம். இயற்கைக்கு நீதி கிடையாது, இயற்கைக்கு புறம்பானது. இயற்கைக்கு புறம்பானதை இயற்கையில நீ பண்ண முடியாது, அதை ஒத்துக்க மாட்டாங்க. கடவுள் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டார். சொல்லுமா.
அதை தான் சொன்ன ஐயா, தியாக ஐயா கிட்ட சொன்ன இது மாதிரின்னு எல்லாம் செய்யுமா, ஒன்னும் அகங்காரம் நானுன்றது மட்டும் அங்க வராத பார்த்துக்கோன்னாங்க. அது நானுன்றது என்னன்னு தெரியாம நம்ம தான் ஜோதியை பார்த்துட்டோம்ல, நாம வாங்கிட்டா போதும் அப்படின்ற இதுல நான் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது ஐயாவோட பாட்டு, ஆதிக்கும் முதலான கணபதியை போற்றி, ஆதிசக்தியான வல்லவையை போற்றி, அயன்மாலீசன் அருளே போற்றி, சத்குருவே நித்யானந்தரே போற்றி. அதை பார்த்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அகங்காரம்.
உள்ளடக்கி.
அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் வருவது எக்காலம்.
ஆ,
அது இல்லையா, இன்னொன்னு இது நெஞ்சிலே இருந்தது வரலையா. அதுக்கு அடுத்தது இறைவனிடம் வேண்டுதல்
இந்த பாடல் இல்லையா, போட்டி பாடல் இல்லையாம்மா?
போற்றி பாடல் தான். அதில் தான் அகங்காரம் என்னில் நீங்க வேண்டும், அண்டத்தினை பிண்டத்தில் அறிய வேண்டும், அனாதியை நான் அறிய வேண்டும், அனைத்தும் நீயே என உணர்தல் வேண்டும். அந்த உணர்தல் வேண்டும்ட்டு அதை படிச்சு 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 இதுவானதுக்கு அப்புறம் தான் அகங்காரம் என்னன்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னு நினைச்சிட்டோம்ல, அதுதான் அகங்காரம்.
சரி, இப்போ இந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, இந்த அகங்காரம், அதாவது ஆஹ் அந்த அந்த கரணங்கள்னு நாலு விஷயங்கள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்.
ம்
இத நாலு இருக்கு. இதுல என்னன்னா மனம்ன்றது ஒரு பொருள், சித்தம்ன்றது அறிவு, மனம்ன்றது அது சிந்திச்சு செயல்புரியக்கூடிய விஷயம். மனம் அது கையாளக்கூடிய கையாள யார் கையாளுறாங்களோ அதை பொறுத்து அமைஞ்சிரும் மனம்ன்றது. இந்த சித்தம்ன்றது அறிவு, புத்தின்றது உனக்கு வந்து அந்த ஞானம், அதாவது வந்து அதை அது எது செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு பகுத்து பார்க்கறது. இந்த அகங்காரம்ன்றது உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயம். அந்த அகங்காரம்ன்றது என்னன்னா, உன்னை விட இழைச்சவங்களா அவங்க தலை மேல ஏறி மெரிக்கிறது, உன்னை விட உயர்ந்தவங்களா ஐயா வாங்கன்றது, இதுதான் அந்த அகங்காரம்.
ம்
இந்த அகங்காரம்ன்றது அதாவது இழைச்சவங்களா பார்க்கும்போது ஏ அப்படியே பந்தா காட்டுறது, இதுதான் அகங்காரம்.
உன்னோட பெரிய ஆள் வரும்போது அவருடைய காலை பிடிச்சிக்கிறது, இதுக்கு பேரு அகங்காரம். இப்படி நாலு வகையா நமக்குள்ள வந்து உக்காந்துருச்சு. இதை தவிர்க்கவே முடியாது. அகங்காரத்தை வந்து சுட்டு அறுக்கணும்னா ஆவாது, நீங்க வாழவே முடியாது. ஏன்னா இங்க வாழணும்னா அகங்காரம் இருக்கணும், அகங்காரம் இல்லாம வாழ முடியாது. அப்போ இந்த அகங்காரத்தை வச்சுக்கிட்டு ஒரு நியூட்ரலா, அதாவது எப்படி வந்து சரியா போறதுன்றத ஞானிகள் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இவரு சொன்ன மாதிரி அகங்காரத்தை சுட்டு ஐம்புலனை சுட்டெடுத்த அகங்காரத்தை உள்ளடக்கணும்ன்றது ரொம்ப கடினமான விஷயம். அப்போ அகங்காரம்னா என்ன அப்படின்னா நான். அப்ப நான் என்ன என்ன இப்போ இந்த பெண்ணு, இந்த பொன், இது இது எந்து நான், இந்த இந்த போன் எந்து நான் என்ன, நீங்க யாருங்கன்னா நான் வந்து சீனிவாசன், நான் ஒரு விஓ, நான் ஒரு அதிகாரி, இல்லை நான் வந்து இந்த லோக்கல் ஆள். இப்போ நானுன்றதுல ஏதோ ஒரு வகையில் அங்கே இருக்கும். நான் லோக்கல் ஆள், நான் அந்த அந்த பந்தா காட்டுறதுக்கு நான் வந்து லோக்கல் ஆள், இந்த ஊர் என் என்னோட ஊர் இது, நான் லோக்கல் ஆள். அப்போ அந்த நான் வந்துச்சு அங்கே. இந்த போன்னா அது எந்துன்னு வந்துச்சு. அப்போ அந்த நான் எனதுன்றது தான் இந்த அகங்காரம். இந்த ரெண்டும் எப்படி ஒழியும்? அப்ப நான் நீ யாருன்னு கேட்டா எனக்கு எதுவுமே தெரியாம நான் சும்மா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துப்பீங்களா? நீங்க ஒத்துப்பீங்களா? யாரும் ஒத்துக்க யாருப்பா நீனா ஒன்னு என் பேரை சொல்லணும், இல்லை இந்த ஊருக்காரன்னு சொல்லணும், இல்லை நான் வகிக்கிற பதவியை சொல்லணும், எதையோ ஒன்று சொல்லணுமா இல்லையா? அப்ப நானுன்றதை விட்டுற முடியாது. அடையாளம் வேணும் இல்ல. இப்ப நானுன்றது எப்படி விட்டுற முடியும்? விட முடியாது. ரெண்டாவது எனது, நம்ம இந்த போன் எனது, இது யாரோ எடுத்து போட்டா நான் போட்டு போனா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா சும்மா போட்டு யாரோ எடுத்தா மட்டும் நான் விட்டுருவேனா? அப்பா எந்துப்பா இது மாத்தி எடுத்தா கூட எந்தது சொல்லுவேன்ல. இப்ப நான் எனதுன்ற ரெண்டு விஷயம்தான் அகங்காரம். இந்த ரெண்டு விஷயத்தையும் விடவே முடியாது. ஆனா ஞானிகள் விட்டாங்க. எப்படி விட்டாங்க? ஞானிகள் எப்படி விட்டாங்க அப்படின்னா அதுதான் இங்க சூட்சம ரகசியம். இப்போ சாதாரண எல்லாரும் புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும். நான் பனியன் போட்டுட்டு சட்டை போட்டேன். முதல்ல போட்டது பனியன், அடுத்து போட்டது சட்டை. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். அந்த பனியன்ன்றது நான், சட்டைன்றது எனது. சரி, முதல் வந்தது பனியன் போட்டது. இப்போ நான் வெளியில போயிட்டு வந்துட்டேன், இப்போ கழட்டணும். நான் முதல்ல போட்ட பனியனை கழட்ட முடியுமா?
முடியாது.
சட்டையை தான் முதல்ல கழட்டணும். ஆனா நான் முதல்ல போட்டது பனியனை தானே போட்டேன்.
ஆனா
அதுதான் நான் கழட்டினா நியாயமா பார்த்தா
ஆனா மேல இருக்கிறது சட்டை தானே.
சட்டை தானே. இப்ப சட்டையை கழட்டி தானே பனியன் கழட்டினான். முதல்ல போட்டது அதுவா இருந்தாலும் கழட்ட வேண்டியது சட்டையை கழட்டினாதான் பனியனை கழட்ட முடியும். இது மாதிரி இந்த அகங்காரம்ன்றது ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சது. முதல்ல அது உள்ள இருக்கும், அப்புறம் இது மேல இருக்கும். நீ இதை கழட்டலாம்னு நினைச்சா அதை கழட்டி ஆகணும், அதை கழட்டணும்னு நினைச்சா இது விடாது. இப்படி ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சது. இது அகங்காரத்தை அழிக்க முடியாது. அதுக்காக தான் இந்த உதாரணம் சொன்னேன். ஏன்னா ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சது, கழிக்க கழட்ட முடியாது, இருக்கும். அதனால அகங்காரத்தை அடக்க முடியாது. அப்ப என்ன, நாம அபியாசிகள் எப்படி போனோம்னா, இழைச்சவனை கண்டு அவனை இங்க வந்து இங்க பொறுத்து நம்ம ஆசிரமத்துல அது எல்லாருக்கும் தெரியும். நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நீ சின்ன ஆள், நான் சின்ன ஆள், அந்த பாகுபாடு இங்க கிடையாது. இங்க எல்லாரும் ஒண்ணுதான். நேத்து வந்து அபியாசியம் ஒண்ணுதான், பத்து வருஷம் இருபது வருஷமா இருக்கிற அபியாசியம் ஒண்ணுதான். இங்க இங்க குருவும் ஒண்ணுதான், சீடரும் ஒண்ணுதான். இங்க எல்லாம் அப்படிதான் பழகிக்கின்னு இருக்கிறோம். அதனால அந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம இருக்குதுன்னா அப்ப இங்கதான் அகங்காரம் உள்ள அடங்கி இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப புரியுதா உங்களுக்கு? அகங்காரம் எங்க அடங்கி இருக்குன்னா இங்க அடங்கி இருக்கு. இங்க நான் தான்றதுக்கு ஆள் கிடையாது. இங்க எல்லாருக்கும் எல்லாமும் சொந்தம். எல்லாரும் எல்லாரும் மாதிரியும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. நீ பெரியாள் நான் பெரியாள்னு இங்க பார்க்க மாட்டோம். அப்ப இந்த இடத்துல அகங்காரம் என்ன ஆயிடுச்சுன்னா உள்ள அடங்கி இருக்கு. ஆனா இங்கேயும் இருக்கு. அதுக்காக இங்க இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. அகங்காரம் இங்கேயும் இருக்கு, ஆனா உள்ள அடங்கி இருக்கு. அப்படி இருக்கணும். எல்லாருக்குள்ளேயும் அகங்காரம் உள்ள அடங்கி இருக்கணும், வெளியே வரணும். அப்படி இருந்தா இதுதான் ஞானிகள் வழி. அப்படி இருந்தா அது சீரா நம்ம வாழ்க்கைய அந்த பாடத்தையும் பாதைகளையும் சீரா போய்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். புரியுதுங்களா?
புரியுதுங்க ஐயா, புரிஞ்சிச்சுங்க ஐயா.
உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.